Good morning student.
Good morning sir.
Okay, இன்றைக்கி விலங்குகளோட அது கத்தும்போது எழுப்பக்கூடிய ஒலியை வந்து ஒவ்வொரு விலங்குக்கும் ஒரு மாதிரி தமிழில் சொல்லியிருக்காங்க. அதான் படிக்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு விலங்கு படிங்க.
காராடி கரடி. ஊருய் மூயும் உருமும்.
Very good. கரடி வந்து கத்துறதுக்கு எப்படி நம்ம தமிழில் சொல்லணும்னா உருமும் அப்படின்னு தான் சொல்லணும். கரடி கத்தும்னு சொல்லக்கூடாது. கரடி உருமும். இந்த மாதிரி ஒவ்வொரு விலங்குக்குமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அடுத்த விலங்கு பார்ப்போம். இந்த மாதிரி விலங்குகள்லாம் நம்ம ஜூவுக்கு போனால் பார்க்கலாம். ஃபாரஸ்ட்டில் தான் இருக்கும். நம்ம பார்க்குறதுக்காக ஜூவில் வச்சுருக்காங்க. சரி, அடுத்த விலங்கை படிங்க.
காலூத்தை கழுதை.
Very good. கழுதை. கழுதை எழுப்பக்கூடிய ஒலி எப்படி சொல்கிறதுங்கிறது தமிழில் படிங்க.
கா இத்து இம் கத்தும்.
Very good. கழுதை கத்தும் அப்படின்னு தான் சொல்லணும். கழுதை கத்தும்.
கழுதை கத்தும்.
ஓகே, இந்த மாதிரி ஒவ்வொரு விலங்குகளோட அது எழுப்பக்கூடிய ஒலிக்கும் ஒரு வேர்டு உருவாக்கி வச்சுருக்காங்க தமிழில். மொத்தமாக சவுண்டுன்னு சொன்னால் கூட இதை வந்து நம்ம டிஃப்ரெண்ட்டாக தான் பார்க்க வேண்டியிருக்கு. இதெல்லாம் T N P S C கொஷினில் கேட்பாங்க. அடுத்து படிங்க.
நாழி நரி.
சொல்லுங்கள், நரி என்ன பண்ணுங்கிறத கீழே எழுதுகிறேன், அதை பார்த்து படித்து சொல்லுங்கள்.
ஊ லை இ ஊளை. ஊளையிடும் ஊளை ஊளையிடும்.
Very good. நரி வந்து ஊளையிடும். நரி வந்து ஃபாரஸ்ட்டில் ஊளையிட்டு நான் கூட கேள்விப்பட்டிருக்கேன். நரி ஊளையிடும் என்பது தான் அதோட வேர்டு. அடுத்ததை படிக்கலாம். அடுத்து எழுதுகிறேன், படிச்சுட்டு சொல்லுங்கள் பார்க்கலாம்.
நாய் நாய்.
ஓகே, டாக்குன்னு சொல்லுவோம் இங்கிலீஷில். இது நம்ம நார்மலாகவே ஸ்ட்ரீட்டில் பார்க்குறது தான். நீங்கள் எல்லா ஏரியாவிலையுமே போகும்போது பார்த்துருப்பீங்க, கூட்டம் கூட்டமாக வந்திருக்கோம். அதனால் வந்து நாய் நாய் கத்துது என்னென்னு பாருங்கள் அப்படிம்பாங்க. ஆனால் உண்மையிலேயே நாய் கத்துதுன்னு சொல்லக்கூடாது. நாய் வந்து அதோட சவுண்டுக்கு வந்து எப்படி சொல்லணும் அப்படின்னா இதை படிங்க, அது வந்துடும்.
கூரை இக்கூயும் குடிக்கும்.
குரைக்கும்.
குறைக்கும்.
நாய் குரைக்கும்.
குறைக்கும் நாய்.
நாய் குரைக்கும். நாய் வந்து இனிமேல் கத்துதுன்னு சொல்லக்கூடாது, நாய் குரைக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். கிராமப்புறத்தில் என்ன நாய் மாதிரி குலைக்கிற அப்படிம்பாங்க, சத்தம் போட்டுக்கிட்டே இருந்தால். அதை வந்து இதுதான் அந்த குரைக்கும்ங்கிறது தான் அப்படியே கொஞ்சமாக மருகி குலைக்கும் அப்படின்னு ஆயிடுச்சு. இது வந்து நாய் குரைக்கும் என்பது சரியான ஒரு வார்த்தை. அடுத்தது இது வந்து உங்கள் வீடுகளில் உள்ள ஒரு பறவை இனத்தை சேர்ந்தது தான்.
சேவாயில் சேவல்.
Very good. சேவல் எல்லா வீடுகள்லேயும் மேக்சிமம் இருக்கும் கிராமப்புறத்தில். அது எழுப்பக்கூடிய சவுண்டுக்கு வந்து என்ன சொல்லணுங்கிறது தான் இங்கே இப்போ நீங்கள் படிக்க போகிறீங்க.
கூ ஊ இம் கூவும்.
Very good. சேவல் கூவும் என்பதே சரியானது. இதையும் இப்போ காமனாகவே கிராமப்புறத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே கத்துது பாருங்கள், சேவல் கத்துது, மாடு கத்துது, இப்படி தான் சொல்லுவாங்க. கத்துகிறது என்பதை தான் காமனாக வச்சுருக்காங்க, அது கிடையாது. சேவல் கூவும் என்பது தான் சரியான வார்த்தை. டிஎன்பிஎஸ்சியில் போட்டித் தேர்வுகளில் கேட்கும்போது இது அருமையாக நம்ம பதில் எழுதலாம். சேவல் ஒலி எப்படி ஒலி எழுப்பும்னு போட்டு கீழே வந்து கூவும், கத்தும், இந்த மாதிரிலாம் கொடுப்பாங்க. அதில் வந்து நம்ம கூவும் என்பதை தான் வந்து செலக்ட் செய்ய வேண்டும். அப்போ தான் நமக்கு வந்து மார்க்கு கிடைக்கும், கவர்மெண்ட்டில் ஜாப் கிடைக்கும். அதனால் சின்ன வயசுலேருந்தே நீங்கள் இதை படிக்கிறதுனால மைண்டில் வச்சுக்கிட்டிங்கன்னா டென்த்து போகும்போதெல்லாம் ஈஸியாக போட்டித் தேர்வுகளில் பாஸ் பண்ணிடலாம். அடுத்து படிங்க.
மயில் இல் மயில்.
Very good. மயில் வந்து நம்ம நீங்கள் நார்மலாக பார்க்கலாம், சில இடங்கள்லாம் அது பீகாக்குன்னு சொல்லுவோம் ஆங்கிலத்தில், அதை வந்து பார்க்கலாம். அதோட ஒலி எப்படி இருக்குங்கிறத இதை படிங்க.
ஆ கா ஊய் அகுவும்.
அகவும்.
அகுவும்.
பொதுவாக எல்லா விலங்குகளுமே எழுப்பக்கூடிய ஒலிகளுக்கு வெவ்வேறு விதமான அந்த ஒலி இருக்குது. அதுதான் வந்து அகவும். மயில் வந்து அகவும் அப்படின்னு சொல்லணும். அடுத்த விலங்கு, இதை கூட நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. இது ஒரு இன்செக்ட் வகை,
வாயிண்டு வண்டு.
வண்டு. இது வந்து ஒரு இன்செக்ட் வகையை சார்ந்தது. மழைக்காலங்களில் லைட்டு போட்டால் வீட்டுக்கே வரக்கூடியது தான். இது எப்படி சவுண்டு விடுங்கிறத நீங்கள் இதில் படித்து சொல்லுங்கள் பார்க்கலாம்.
ஈரையு இம் இடியும்.
இரையும்.
இடியும்.
ஈரையூயும் வண்டு இரையும்.
வண்டு இடியும்.
இப்போ இது மா இந்த பறவைகள் மற்றும் விலங்குகள் ஒவ்வொன்றும் எழுப்பக்கூடிய ஒலிகளுக்கு.